Hello friends, welcome back to my channel. வாங்க இன்றைக்கி வந்து எள்ளுருண்டை எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து கடாய் சூடு பண்ணிக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கப்பு நான் வந்து எள்ளு எடுத்துக்கிறேன். எள்ளு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், லிங்க் நான் தரேன். இப்போ நான் வந்து ஒரு கப் வந்து எள்ளு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வறுத்துக்கிறேன். நல்லா பார்த்திங்கன்னா அது வெடிக்கும். நல்லா வெடிக்கிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுப்பு பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க, அப்போ தான் கரிஞ்சிடாமல் இருக்கும். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது என்னோடய வீடியோஸ் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன்னா அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் தவறாமல் பார்ப்பீங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். 2 இன்க்ரீடியன்ட் இருந்தால் போதும், வெல்லமும் அப்புறம் எள்ளு இருந்தால் போதும். ரொம்ப குயிக்காகவே செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தி கூட. ஸ்டவ் பார்த்திங்கன்னா மீடியமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் கரிஞ்சிடாமல் இருக்கும். ஏன்னா எள்ளுன்றதால சீக்கிரமாக கரிஞ்சிடும். நல்லா இந்த மாதிரி செவந்து வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸ்டவ் பார்த்திங்கன்னா மீடியமில் தான் இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா தீஞ்சிடும். இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 ஏலக்காய் போட்டுக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க, ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இது நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இதே சூட்டில் பார்த்திங்கன்னா ஏலக்காய் போட்டிங்கன்னா அந்த சூட்டு கூட நல்லா நல்லா பொரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அடிக்கும் போது நல்லாயிருக்கும், இல்லைன்னா தொக்கு தொக்காகவே இருக்கும். ஏலக்காய் வந்து நல்லா அரியாது. ஏலக்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூடாகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து பல்ஸ் மோடில் கொடுக்கும்போது நல்லா அரிஞ்சிடும். அதற்காக தான் நான் வந்து இதே சூட்டில் நான் போட்டுக்கிறேன். பாருங்கள், நான் ஒரு 3 ஏலக்காய் போட்டு நான் வந்து இது கூட வறுத்துக்கிறேன். இப்போ வந்து இது சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூடு ஆறிடுச்சு. நான் வந்து மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிக்கிறேன். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா வரல போட்டு தான் இடிப்பாங்க. இப்போல்லாம் யாரும் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க, எல்லாம் மோஸ்ட்லி மிக்சியில் விட்டு அரைச்சிக்குவாங்க. இப்போ நான் எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். பல்ஸ் மோடில் பார்த்தீங்கன்னா போட்டுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு நான் வந்து கொரகொரப்பாக அரைச்சிருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பாதிலேருந்து இல்லை முக்கால் கப் அளவுக்கு நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு பாதி கப் அளவுக்கு நான் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நான் வந்து எள்ளு வறுத்த கடாய்க்கு நான் வந்து மாற்றிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து பல்ஸ் கொடுத்து எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லமும் எள்ளும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வந்து கை விடாமல் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சி பாருங்கள். உருண்டை பிடிக்க வரலைன்னா லைட்டாக வந்து தண்ணி தெளித்து நீங்கள் வந்து பிசைஞ்சிக்கோங்க. அப்போ வந்து உருண்டை பிடிக்க ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்.
எல்லாமே இதே மாதிரி நான் வந்து உருண்டை பிடிச்சிக்கிறேன். எள்ளில் பார்த்திங்கன்னா சட்னி செய்வாங்க, அதுக்கப்புறமா வந்து போலி எள்ளு போலி எல்லாமே செய்வாங்க. நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா சட்னின்ட்டு சொல்லுங்கள். வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து எள்ளு சட்னி எப்படி செய்யுதுன்ட்டு நான் போடுறேன். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் தவறாமல் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நான் வந்து உருண்டை பிடிச்சிக்கிட்டேன். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ஒரு வாட்டியாச்சும் ட்ரை பண்ணுங்கள். எள்ளில் இருக்கிற மண் தூசி எல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதையும் வந்து ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் உள்ள நான் வந்து பார்க்குறேன். பாய்.